இன்னைக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு அழகான 24 சென்ட் ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பேயோடு ஜங்ஷன்ல இருந்து உங்களுக்கு நம்ம மண்டே மார்க்கெட் போகக்கூடிய ஹைவே ரூட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸ் உள்ளதான் உங்களுக்கு இந்த அழகான ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுவுமே பாருங்க, அழகான ஓடை போகக்கூடிய தண்ணி போகக்கூடிய ஏரியா. இந்த தண்ணி போகக்கூடிய ஏரியாவுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் நம்மளோட ப்ராப்பர்ட்டியுமே இருக்கு. ரோடு வசதியுமே இருக்கு. வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள போகலாம். இதாங்க நான் உங்களுக்கு சொன்ன அந்த 24 சென்ட். 24 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா கல்லை பாருங்க, நல்ல நார்மல் இல்லை, கருங்கல் கட்டு, சுத்தி கருங்கல் கட்டி 24 சென்ட் கட்டி வச்சிருக்கிறாங்க. இந்த 24 சென்ட்டை மொத்தமாட்டு அவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். 24 சென்டாட்டு என்னால் எடுக்க முடியல, எனக்கு வந்து இதுல கொஞ்சம் எனக்கு ஒரு 14 சென்ட் தாங்கன்னு கேட்டாலும் நம்ம 14 சென்ட் பிரிச்சும் தருவாங்க. உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி வேற. அது மட்டும் இல்லாம இது தோப்பாட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்டு மனையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடு கட்டதுக்கும் உங்களுக்கு அருமையான பிளாட்டு, தனிநபர் பட்டால தான் இருக்கு. அதனால எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை. தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல விலையில பேசி முடிச்சும் தரலாம்.